நண்பர்களே, நாங்கள் இப்போ வந்து கோயம்புத்தூர் வந்துருக்கோம் பாருங்க. கோயம்புத்தூர் எங்கேனாச்சுன்னா ஈசா வந்திருக்கோம். ஈசா வந்தோடனே நம்ம தம்பிலாம் வந்துட்டாங்க, நம்ம ராமண்ண தம்பிலாம் வந்துட்டாங்க. வாங்க, நாங்கள் எல்லாருமே இப்போ வந்து நாங்கள் ஈசாக்கு போகிறோம்.
வணக்கம்.
ஆனந்த் வந்திருக்கான். நம்ம தங்கச்சி என்ன?
அண்ணன் வந்து
சரி, தங்கச்சி வாங்க. தங்கச்சி வந்திருக்காங்க, பார்க்க வந்திருக்காங்க. நாங்கள் எல்லாருமே வந்து இப்போ வந்து இவங்க எல்லாருமே வந்து இன்ஸ்டா செலிபிரிட்டி இங்கே கோயம்புத்தூரில். அப்படிதானே?
இன்சா
செலிபிரிட்டி தானே?
இன்சா
செலிபிரிட்டி
இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி
தெரியுது, நீ மூடு.
இன்ஸ்டா. சரி, ரைட்டு.
அப்படிலாம் கிடையாது, ஆனா இருந்தாலும்
நாங்கள் எல்லாம் சொல்லுவோம். நாங்கள் எல்லாருமே இப்போ வந்து ஈசாக்கு போய் நாங்கள் சிவராத்திரியை வந்து இன்றைக்கி சாமி அவர் சத்குருவோட இன்றைக்கி நல்ல சாமி டான்ஸ் ஆட போகிறோம்.
டான்ஸ் ஆட போறோம்.
விடிய விடிய அங்க பிரதர்சனம் தான்.
எங்க பிரச்சனை இன்னும் தெரியல, முட்டா பையில. சரி நண்பர்களே, நாங்கள் போகிற வழியில காமிக்க பாருங்க.
அண்ணன் வந்து அங்க போய் நான் கடவுள் ஆர்யா மாதிரி மாற போறாரு. அகோரிகள் மாதிரி இப்பவே பாத்தீங்கன்னா வேஷம் போட்டு பட்டையெல்லாம் போட்டு மங்களகரமா ஒரு வித்தியாசமா இருக்கிறீங்க.
கண்டிப்பா பாருங்க, நான் கடவுள் அவரோட இன்னும் கொஞ்சம் அதிகமாகிருவோம் பாருங்க. அன்னைக்கு
பிதா மகன் விக்ரம் ஆயிருக்கீங்களாட்டு.
அன்னைக்கு பாருங்க. ஏன்னா நான் அப்படிதான் ஒரு ஆட்டம் போடணும்னு ஆசையா இருக்கு எனக்கு, போடுவோம்.
கோமத்தோடையா
சரி, ஓகே.
ஹனுமான் இப்படி கேடயத்தை வச்சுட்டு போவார்ல, அந்த மாதிரி கேமரா.
அப்படியா? ஓ, குரங்கு இங்க அப்படித்தானே?
உங்களை போய் எப்படி சொல்ல முடியுமா?
Emotional damage.
Right. வாங்க. ஆமா, நான் குள்ள குரங்கு, ஒரு குள்ள காட்டு பண்ணி வந்து பாருங்க. இந்த காட்டு பண்ணி பாருங்க. ஆ வாங்கண்ணே. ஆ ஏனே பாருங்க, இந்த காரை பாருங்க, சூப்பராக இருக்கு காரு.
சொல்லுங்க, நல்லா இருக்கும்.
சார், கார் பேர் என்ன பேரு?
போஸ்ட் வேகன்.
போஸ்பேக்கா?
போஸ்ட் பேக் இல்லை, போஸ்ட் வேகன்.
போஸ்பேக். என் கார் சூப்பராக இருக்கு. கலர் நல்லா ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. இதில் போனாச்சுன்னா ஆனது நல்லா இருக்குல்ல, அருமையாக இருக்கா? சூப்பர். ஒரு நாள் போயிடுவோம்.
நம்ம ஒண்ணு வாங்கிடுவோமா?
ஆ, கண்டிப்பாக வாங்கிடுவோம்.
நம்ம ஒண்ணு வாங்கிடுவோமா?
என்ன
டயர் கூட வாங்க முடியாது.
இல்லை, இப்படி பேசாத. கூட இருக்க நம்மளை ஆண்டவன் நினைச்சா எதுனாலும் முடியும். என்ன புரிஞ்சுக்கோ. நம்மளால முன்னாடி வந்து ஒரு என்ன நிலைமையில இருந்தால் இப்போ ஆண்டவன் நம்மளை என்ன நிலைமை வச்சிருக்கான், அதே மாதிரி எல்லாத்துக்கும் எல்லா நிலைமையும் ஆண்டவன் கொடுப்பான். என்ன அப்படிதானே?
என்ன கொடுப்பாரு?
தங்கச்சி நிற்காங்கன்னு பார்க்கீங்களா? மாசமா பேச எல்லாத்தையும் வந்து பேசலாம். சரிச்சா?
என் பேக் எங்க? என் பேக்
அண்ணனை தூக்கி உள்ள போட்டு விடுங்க.
நான் திக்கலன்னா திடுவாங்க. நான் அதெல்லாம் கவலையே பட மாட்டேன். எனக்கு சொத்தோடு இடம் கிடைச்சா போதும். அப்படியே இந்த இதுக்கு தான் பெரிய இடம் வேணும்.
டயருக்குள்ள இருக்காங்களா? அந்த லொகேஷன்.
சைஸ் காணுமா?
உள்ள தான் போகாது.
சைஸ் காணுமா?
பண்ணுங்கண்ணா, கொஞ்சம் உள்ள மட்டும் தள்ளி விடுங்க.
இந்த இந்த சரி என்ன செய்ய வாய சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன்.
கைக்கு போக மாட்டேங்குது அண்ணனுக்கு.
கைக்கு போக மாட்டேங்குது.
போதும். ஓகே.
நாங்கள் வந்து இப்போ பாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம் ஈசாக்குள்ளே போகிறதுக்கு. நாங்கள் எல்லாமே இப்போ பண்ணியாச்சு. வந்துட்டா இது பார்க்கிங் வந்திருக்கு.
T80 பார்க்கிங் பேர்.
இப்போ காரில் இது ஒட்டணும். போன வாட்டி இது மீடியாவில் வந்துச்சு,
அது இந்த டைம் இதுவாகவே மாற்றிட்டாங்கண்ணா.
இதே மாற்றாங்களா? இது என்னது?
அது முன்னாடி விஐபி பார்க்கிங்ண்ணா.
சரி ஓகே ரைட்டு.
சரி, நான் கொடுத்துட்றேன்.
தூக்கி போட்டு வீசுறதுக்கு நீ ஆரம்பிச்சிட்டியா சேர்ந்து என்ன நீங்களா கூட இருந்துட்டு ஒரு கோயிலுக்கு வந்துருக்கு.
நம்மளை வீசிடுவாங்களா தலைவர்? என்ன
சிக்கன் பிரியாணி சாப்பிட்டீங்களா? மட்டன் பிரியாணி சாப்பிட்டீங்களா? வாரம்
சரி, என்ன வெள்ளிங்கிரி போற மாதிரி காவி வேட்டி எட்டு வந்தீங்களாம்மா?
வாய் காவிங்கிறது இதுதானுங்க.
வாங்க வாங்க போயிடலாம் போயிடலாம். அப்புறம் வந்து நம்ம இந்த
ஆ நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கு. அவ்வளோ கூட்டானே.
எப்படின்னா எல்லாத்தையுமே நீங்க வந்து நிதானமா போட்டோ எடுத்து வரீங்க எப்படி?
அவங்க இல்லாமல் நான் எங்கங்க வர முடியும்?
ம்
அவங்க இருக்க போய் தானே நான் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
ம் ம் ம்
எப்படி
பேப்பர் ஐடி
பேப்பர் ஐடி.
பேப்பர் ஐடி எல்லாம் தான்,
ஆ, இதுல யார் பேப்பர் ஐடின்னு கண்டுபிடிச்சிங்களா இல்லையா?
அது கண்டே பிடிக்க முடியாது.
கண்டுபிடிக்க முடியாது.
முகம் தெரியாதது. இல்லை கூட்டம்.
பவானி என்ட்ரன்ஸ், பவானி இல்லை, அவங்கெல்லாம் முன்னாடி போயிருப்பாங்க.
ராமன் அங்கே பார்த்தீங்களா? உங்க கூட வந்து தொலைன்னு சொல்லி அவங்க என்ன விட்டு போயிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து.
அண்ணன் கூட வந்தா உள்ள போக முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து முன்னாடி எஸ்கேப் ஆகி ஓடிட்டாரு. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அண்ணனுக்கு ஃபேன்ஸ். என்ன எஸ்ஐ வந்து உங்ககிட்ட வாங்கி போட்டோ எடுக்கிறாரு? அவர் பார்த்தா நீங்க அதுக்கப்புறம் தான் இவர் எஸ்ஐனே தெரியுது.
எஸ்ஓ கேமரா ஜக்கியே வந்து
ஐயா ஐயா சும்மா ஐயா, தயவு செய்து பேசி பேசி சோழியை பிடிச்சிடாதீங்க ஐயா.
ஐயோ,
ஐயோ ஐயோ, இவங்க எஸ் எடுத்துங்க.
சத்குருவே வந்து ஜிபி முத்தையா அப்படின்னு கட்டி பிடிச்சிப்பாரு.
ஏம்மா வாங்கம்மா வாங்க. நாங்க ஆனந்த் எல்லாரும் வந்திருக்கோம் பார்த்தீங்களா? ஆனந்தே ஆனந்தே, சூட்டு பயலுக்கு காதே கேட்க மாட்டேக்கு.
ம்
நீ இந்த இங்க நடக்கிற நடையில 1 கிலோ குறைஞ்சிருவா.
குறையிட்டோம், நல்லதுதான்.
ஆ நல்லது என்ன?
ஊருக்கு போனோன்னே ஏற்றிடுவேன்.
ஆ ஏற்றி
ஒரு மணி நேரத்தில் ஏற்றிடுவாரு.
ஒரு மணி நேரத்தில் ஏற்றிடுவானா?
ஆமா,
அவன் தூங்கியே ஏற்றிடுவானுங்க. தூய தமிழ் போங்க.
தூய தமிழ் இப்படி சொல்லுங்க, அதே என்ன சூத்த தமிழ்.
ஆ சுத்த தமிழ் என்ன? ஐயோ ஐயோ, நான் பேசுறது புரியலையா இல்லை நீங்க பேசுறது எனக்கு புரியலையா? எனக்கு தெரியல.
அண்ணன் இப்பவே ஆரம்பிச்சிட்டாரு. உள்ள போயிட்டு அண்ணன் முக்கியமான செலிபிரிட்டிஸ் எல்லாம் பார்க்க போறாரு. மெயினா வந்து சத்குருஜியை வந்து பார்த்து அவரு கூட வந்து அண்ணன் இன்டர்வியூ ஒன் அண்ட் ஒன் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ண போறாரு.
பரமச நிலை
என்ன ரொம்ப பேசுவாங்க.
நம்ம பேசி பார்த்துருக்கீங்களா நீங்க? நம்ம யாருன்னு தெரிஞ்சிருச்சு,
இப்போ உங்கள் போனால் உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கேன். ஆ
நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா உங்ககிட்ட வந்து போட்டோ எடுக்கிற மாதிரி நம்மகிட்ட யாரும் போட்டோ எடுக்க மாட்டாங்க.
வருவாங்க எல்லாத்துக்கும் வருவாங்க.
தோட்டா.
பாருங்க, இவன் வந்து என் பொண்டாட்டி என்னை பார்த்து, இவன் வந்து எங்கூட வந்து போட்டோ எடுக்கணும்.
இது யாரு? ஒய்ஃப் தானே?
ஒய்ஃப் கிடையாது,
இல்லையா? ஃப்ரெண்டா?
ஆமா, நாங்கெல்லாம் ரொம்ப வருஷமா ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்டு. ஒய்ஃப்னு நினைச்சிட்டீங்களோ?
நான் ஒய்ஃபுன்னு நினச்சிட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல, ஒய்ஃபு
ஃப்ரெண்டா? சரி சாரி, நான் தப்பாக நினச்சிட்டேன். சரி
3 மாசத்துல பையன் இருக்கான், அவனை கூப்பிட்டு வர முடியாது.
வேண்டாம்.
அதனால ஒய்ஃப் வந்து வீட்டில் இருந்தாச்சு.
சரி,
தெரியாம போன
எனக்கு வந்து அது பாதை நினச்சிட்டு போயிட்டேன் நான்.
நீங்க தெரியாம போன மாதிரி தெரியல.
தெரியாம போயிட்டேங்க.
பவானி என்ன?
பவானி பவானி வாங்க.
பவானி.
தெரியாது, கேவலமா போச்சு, பெரிய கேவலமா போச்சு.
ஒரே அசிங்கமா போச்சு குமார்.
லேடிஸ் செக் பண்ண இடத்துல போய் போயிட்டேனா. சார் நீ சொல்ல வேண்டாமல?
இது தெரியாமையா போனீங்க?
எனக்கு என்ன தெரியும்?
நான் வந்து போனேங்க, என்ன செக் பண்ண கூப்பிட்டாங்க, கூட பின்னாடியே வந்துட்டாரு இவரு.
தெரியாம போன மாதிரி தெரியல.
நான் தெரியாம வந்துட்டேங்க.
இல்ல இல்ல, வழின்னு நினைச்சிட்டு அப்படி.
இது தெரியாம போன மாதிரி.
நான் அது வந்து வழியில் நினைச்சு உள்ள வந்துட்டேனா?
நல்லா இருக்கா?
இல்லை இல்லை,
நல்லா இருக்காமா?
உங்க கூட வந்தோம்ல, அப்ப நீங்களாலும் சொல்லாமல, ஏன் என் கூட வரீங்கன்னா செக் பண்ண போறேன்னு சொல்லாமல.
அவங்க ஒரு பெரிய ஆங்கர் தெரியுமா?
நமஸ்காரம், நல்லா இருக்கீங்களா?
கூல் ஃபயரோட ஆங்கர்.
கூல் ஃபயர்னு ஒரு மீடியா சேனல் இருக்குண்ணா, அதில் ஆங்கரா இருக்கேன்.
அப்படியா? அங்கே அங்கே ஓ சரி. எந்த ஊரு?
இங்க கோயம்புத்தூர்ல தான் இருக்கேன். சொந்த ஊர் திருநெல்வேலி.
கோயம்புத்தூர். நம்ம ஊர் தானா? அப்படிலாம் இல்லையே, நல்லா இருக்க.
என்ன நல்லா இருக்கு?
இல்ல உள்ள காத்தோட்டமா இருக்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. நிறுத்துற அவனை.
நல்லா குளு குளுன்னு இருக்கா?
ஆ உள்ள நல்லா இருக்கு.
நல்லா
உள்ள அப்படி இல்லை.
அப்படியே கொஞ்சம் திரும்புங்க, கொஞ்சம் அப்படியே திரும்புங்க.
ஆ
கொஞ்சம் அப்படி மேல பாருங்க.
போட்டல.
உள்ள ஒளிச்சு வைக்கிறேன்.
எனக்கு இன்னைக்கு பெரிய சிரிப்பு தான். செக் பண்ண உங்களை கொஞ்சம் லேடிஸ் செக் பண்ண என்னையும் உள்ள ஆ நீ சொல்ல வேண்டாமா என்ன லேடிஸ் செக் பண்ண போறாங்க, நீங்க ஏன் உள்ள சொல்ல வேண்டாமான்னு?
என்னை மறப்பீங்களா? என்னை மறப்பீங்களா?
நான் வழி நினைச்சு உள்ள போயிட்டேன்.
நீங்க தப்பா நினைச்சீங்க. அந்த பிள்ளைய வந்து நீங்க பையன் நினைச்சீங்க. பேண்ட் சட்டை போட்டுருந்தாலும் பையன் நினைச்சீங்க. அது உங்க மேல தப்பு இல்லைண்ணே.
என்னது கொஞ்சம் விட்டு வாய்க்குள்ளே போயிருவீங்க போல இருக்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
எல்லாரும் ரெண்டு பழம், எனக்கு மட்டும் ஒரு பழம். எப்படி? நீங்கள் ரெண்டு, இங்கே ரெண்டு, நான் மட்டும் ஒன்று. ரைட்.
கவுண்டமணி படத்துல ஓம குச்சிருந்தாரு.
ஆமாம்,
டேய் சாப்பிட்ற.
அதான் நான் இங்கேருந்து வந்து எனக்கு ஒரு பழங்க, அங்கேருந்து பக்கத்தில் ஒரு ஆள் வந்து ஏன்ட பழம் வேணுமாங்காங்க. வாரேன்.
ம் எல்லாரும் ரெண்டு ஆரஞ்சு பழம் வச்சிருக்கோம். ஆனா அண்ணன் மட்டும் பாத்தீங்கன்னா ரெண்டு வாழைப்பழம் வந்து.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
இல்லை, நான் கூட அமையா இருந்தால் நீங்கள் இருக்க முடியுங்களே. ஆ, இது நான் இல்லை பொறுப்பு இல்லை.
உன் ரத்தம் என் ரத்தம் வேற இல்லை, உதிரத்தில் விதைத்தாயே அன்பின் சொல்.
இளைஞர்கள் ஆன்மீகத்துக்கும் நல்ல நெறிக்குமாக தங்களை இணைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு மலர்ந்திருக்கின்றது.
यहाँ आकर व्यक्ति चेतना से ब्रह्म चेतना की ओर, स्वार्थ से।
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார்.
அமர்ந்திருக்கிறார் என்று அர்த்தமில்லை. வாழ்வில் ஒருவர் ஏன் மதிப்பு மிக்கவராக ஆகிறார் என்று நீங்கள் பார்த்தால், வாழ்க்கைக்கு அவருடைய பங்களிப்பு காரணமாக அவர் மதிப்பு மிக்கவராகிறார்.